ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து மூன்றாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் தனது பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன். தனது அறுபத்தி நான்காவது பிறந்தநாளை கொண்டாடும் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தன் பிறந்தநாளை ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் பணிபுரியும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து கொண்டாடினார். பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் கேக் வெட்டி தன் பிறந்தநாளை கொண்டாடிய அவருக்கு தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள், பேரூராட்சி பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ரொக்க பணம், வேஷ்டி, சேலை வழங்கிய தங்க தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, முட்டை என கறி விருந்தும் பரிமாறப்பட்டது.